சோதனை நெருக்கும் போது நான் விழாமல் காக்கவே.
ஆ சோதனை நெருக்கும் போது நான் விழாமல் காக்கவே.
இயேசுவே சொன்ன வார்த்தை தினம் காதில் தொனிக்கவே.
ஆ இயேசுவே சொன்ன வார்த்தை தினம் காதில் தொனிக்கவே.
அவர் ஆவியே நடத்துதே,
அவராவியே நடத்துதே, என் வாழ்வும் நிலைக்குதே.
என் வாழ்வும் நிலைக்குதே.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, பழைய வருடத்தை கடந்து ஒரு புதிய வருடத்திற்குள் புகுந்த நல்ல ஒரு ஆசீர்வாதமான காரியங்களை எல்லாம் தேவ சமூகத்தில் பிரசங்கமாய் கேட்டு ஆசீர்வாத வாக்குத்தத்த வசனங்களை எல்லாம் பெற்று இந்த வரும் வருஷத்திலாகிலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட மாட்டோமா, ஆசீர்வாதத்தின் பாதை நம்மை கர்த்தர் கொண்டு செல்ல மாட்டா மாட்டாரா என்றெல்லாம் சொல்லி ஜெபத்தோடு காத்திருக்கிறோம். நம்முடைய ஆண்டவருடைய வசனம் இருளான வாழ்க்கையிலிருந்து வெளிச்சமான ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு வரும்படியான ஒரு வல்லமை உள்ள வார்த்தையாக இருக்கிறது என்பது வேதம் நமக்கு சொல்லுகிறது. இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்கிற தேவன், இருளான வாழ்க்கையிலிருந்து வெளிச்சமான வாழ்க்கைக்கு நம்மை கொண்டு செல்கிற தேவன். இப்படிப்பட்ட ஆண்டவராகிய தெய்வத்தை குறித்து நாம் தியானிப்பதில் விசேஷமான ஒருவரை குறித்து நாம் கொஞ்சம் தியானம் செய்ய இருக்கிறோம். யோபுனுடைய புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்வோமானால் யோபுவை குறித்து பலர் நமக்கு பிரசங்கிக்கவும் நாமும் கூட வாசித்தறிந்தும் இருக்கிறோம். யோபு ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவர். ஆண்டவர் மீது பிரியமாயிருந்தார். யோபு ஆண்டவர் மீது மிகவும் பிரியமாயிருந்தார். யோபுனுடைய வாழ்க்கை எந்த ஒரு ஆசீர்வாத குறைவும் இல்லாதபடி தெய்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்தது. அவருக்கு இருந்த ஏராளமான சொத்துக்கள், அவர்களுக்கு அவருக்கு இருந்த ஆண்டவருடைய ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட பிள்ளைகள், மனைவி, வேலைக்கார வேலைக்காரிகள், சொந்த பந்தங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். யோபு குருடருக்கு கண்களைப் போலவும் முடவருக்கு கால்களைப் போலவும் நியாயம் பேசுவதில் தேவ ஞானத்தை வெளிப்படுத்துகிறவராகவும் அவர் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் ஒரு காலம் வந்தபோது யோபுனுடைய வாழ்க்கையிலும் இருள் உண்டாயிற்று என்று சொல்லத்தக்கதான என்ன சம்பவிக்கிறது என்று தெரியாத ஒரு நிலையில், தன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாத நிலையில் இருள் அவரை மூடிக்கொண்டதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன். தேவன் அவரை குறித்து சொன்னார், உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விழுகிறவனுமான என் தாசனாகிய யோபு என்று சாத்தானிடத்திலே அவர் சொன்னதான வார்த்தைகளை நாம் வேதத்தில் வாசிக்க முடியும். அப்படிப்பட்ட உத்தமமான ஆண்டவருடைய சிநேகிதனான அந்த யோபுவுக்கு இருளும் அந்தகாரமும் உண்டாய் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாத நிலை உருவாயிற்று என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவரை குறித்து கேள்விப்பட்ட அவருடைய சிநேகிதர்கள் அவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தூரத்திலே யோபுவை பார்த்தார்களாம். யோபுவை பார்க்கும் பொழுது அவர் உருத்தெரியாதபடி உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் அவர் அவ்விதமான பருக்களால் நிறைந்த கேவலமான ஒரு வியாதியோடு கூட இருக்கிறதை அவர்கள் பார்த்து, அவரை சரியாக இனம் கண்டுகொள்ள முடியாத உருத்தெரியாத நிலையை பார்த்து அந்த சிநேகிதர் மூவரும் தங்கள் தலையிலே புழுதிகளை அள்ளி போட்டுக் கொண்டார்கள், தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். யோபிடத்திலே வந்து அவருடைய துயரமான துக்கமான நிலையை அவர்கள் பார்த்தார்கள். எல்லாம் அறிந்த அவர்கள் யோபுவுக்காக ஏழு நாட்கள் உபவாசித்து ஜெபித்து அவர்கள் தங்களை வருத்தி கொண்டார்கள். யோபுக்காக தேவனிடத்தில் வருந்தி பேசினார்கள். அவர்கள் ஆண்டவரிடத்தில் கெஞ்சினார்கள் என்றெல்லாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சிநேகிதர்கள் நமக்கு இருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுப்பி பார்ப்போம். யோபு அவரிடத்திலே தனக்குண்டான வேதனையை, தனக்குண்டான துயரத்தை விவரித்து சொல்லும் பொழுது தன்னுடைய பிறந்த நாளை சபித்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள். பிறந்த நாள் கொண்டாடுகிறவர்களை நாம் பார்க்கிறோம். அவர் பிறந்த நாளை சபித்தார் என்று வேதம் சொல்கிறது. எங்கே வாசிக்கலாம்? யோபுனுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் எட்டாவது வசனம் வரையிலும் வாசிக்க கேட்க இருக்கிறோம்.
அதற்கு பின்பு யோபு தன் வாயை திறந்து தான் பிறந்த நாளை சபித்து வசனித்துச் சொன்னது என்னவென்றால், நான் பிறந்த நாளும் ஒரு ஆண் பிள்ளை உற்பத்தியாயிற்றென்று சொல்லப்பட்ட ராத்திரியும் அழிவதாக, அந்த நாள் அந்தகாரப்படுவதாக, தேவன் உயரத்தில் இருந்து அதை விசாரியாமலும் ஒளி அதன் மேல் பிரகாசியாமலும் அந்தகாரமும் மரண இருளும் அதை கறைப்படுத்தி மப்பு அதை மூடி மந்தார நாளின் பயங்கரங்கள் அதை அருக்களிப்பாக்குவதாக, அந்த ராத்திரியை அந்தகாரம் பிடிப்பதாக, வருஷத்தின் நாட்களில் அது சந்தோஷப்படுகிற நாளாயிராமலும் மாதங்களின் கணக்கிலே அது வராமலும் போவதாக, அந்த ராத்திரி தனிமையாயிருப்பதாக, அதிலே கம்பீர சத்தம் இல்லாமற் போவதாக, நாளை சபிக்கிறவர்களும் லிவியதானை எழும்ப பண்ண தக்கவர்களும் அதை சபிப்பார்களாக. அதன் அஸ்தமன காலத்தில் தோன்றிய நட்சத்திரங்கள் இருண்டு அது எதிர்பார்த்திருந்த வெளிச்சம் உண்டாகாமலும் விடியற்காலத்து வெளுப்பை அது காணாமலும் இருப்பதாக.
பிரியமானவர்களே, யோபு விதமாக அங்கலாய்ப்போடு தன்னுடைய பிறந்த நாளை சபித்ததாக நாம் வாசிக்கிறோம். நான்காவது ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, அந்த நாள் அந்தகாரப்படுவதாக, தேவன் உயரத்திலிருந்து அதை விசாரியாமலும் ஒளி அதன் மேல் பிரகாசியாமலும் அந்தகாரமும் மரண இருளும் அதை கரைப்படுத்தி மப்பும் அதை மூடி மந்தார நாளின் பயங்கரங்கள் அதை அருக்களிப்பாக்குவதாக என்று சபித்ததாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவருடைய பிறந்த நாளை சபிப்பதற்கு நிகழ்கால அந்த நாளின் வேதனை அவ்வளவு கொடூரமாய் இருந்திருக்கிறது. பிரியமானவர்களே, இருளும் அந்தகாரமும் அவரை மூடி இருந்திருக்கிறது என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். இருள் என்று சொன்னால் ஏன் இப்படி சம்பவித்தது? ஒரே நாளில் சொத்துக்கள் எல்லாம் போகட்டும், அந்த ஒரே நாளில் பத்து பிள்ளைகளும் மரித்து போனார்களே. அவருடைய மனைவி, உயிராய் நேசித்த அவர் கட்டியிருந்த மனைவி, நீர் தேவனை தூசித்து ஜீவனை விடும், இன்னுமா தெய்வத்தினுடைய காரியத்தில் நம்பிக்கை உள்ளவராக, விசுவாசம் உள்ளவராக, உத்தமம் உள்ளவராக இருக்கிறீர், தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மப்பும் மந்தகாரம் அந்தகார இருளும் அவருடைய வாழ்க்கையை மூடி இருந்தது. ஏன் இவ்விதமாய் சம்பவித்தது என்று அவருக்கு தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இருள், இருள் என்று சொன்னால் வாழ்க்கையில என்ன நடந்தது என்று சொல்லி அவரால் எண்ணி பார்க்க முடியவில்லை. நடந்து முடிந்த சம்பவம் வேறு, நடந்து கொண்டிருக்கிற நிலவரம் மிகவும் மிகவும் ஒன்றையுமே அறிய முடியாத இருள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அவருக்கு இருந்தது. யோபுனுடைய புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது உம்முடைய ஆயுசு காலம் பட்டப்பகலை பார்க்கிலும் பிரகாசமாயிருக்கும். இருளடைந்த நீர் விடியற்காலத்தைப் போல் இருப்பீர்.
அவருடைய சிநேகிதர்கள் அவருக்காக ஏழு நாள் உபவாசித்து துக்கித்து அழுது புலம்பி ஆண்டவரிடத்துல கெஞ்சி அவருக்கு ஆலோசனை சொல்கிறார்கள். அவருக்கு ஆலோசனை சொன்னதான நாகமத்தியனாகிய சோப்பார் இவ்விதமாக சொல்கிறார். திரும்ப வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது உம்முடைய ஆயுசு காலம் பட்டப்பகலை பார்க்கிலும் பிரகாசமாயிருக்கும்.
அப்பொழுது உம்முடைய ஆயுசு காலம் பட்ட பகலை பார்க்கிலும் பிரகாசமாயிருக்கும்,
இருளடைந்த நீர் விடியற்காலத்தைப் போல் இருப்பீர்.
இருள் அடைந்த நீர் விடியற் காலத்தை போல் இருப்பீர். இது ஏன் அவ்விதமாக அவர் சொல்கிறார் என்று சொன்னால், தன் வாழ்க்கையிலே தவறு செய்யாமல், அதாவது பாவம் செய்யாமல், ஆண்டவருக்கு விரோதமாய் வாழாமல், ஆண்டவருக்கு பிடித்த காரியமெல்லாம் பிடிக்காத காரியங்கள் எல்லாம் செய்யாமல் எப்படி இந்த கஷ்டமான சூழ்நிலை நமக்கு வந்திருக்க கூடும்? நீர் பாவம் செய்திருக்கிறீர், நீர் அக்கிரமம் செய்திருக்கிறீர், தேவனுக்கு விருப்பமில்லாத பாதையில, விருப்பமில்லாத காரியத்துல எல்லாத்திலையும் அவருக்கு விரோதமாக நடந்திருக்கிறீர். ஆனதினால் தான் உமக்கு இப்படி வந்தது என்று அவர்கள் சொல்லாமல் சொன்னார்கள். பிரியமானவர்களே, நினைத்து பாரும், நினைத்து பாரும், யோசித்து பாரும், சிந்தனை செய்து பாரும்.
மனிதன் எதை விதைக்கிறானோ அதைத்தான் அறுப்பான். தவறில்லாமல் வாழ்க்கையிலே இவ்விதமான சம்பவம் ஏன் தொடர்ந்திருக்கிறது? உம்மிடத்துல குறை இருக்கக்கூடும், குற்றம் இருக்கக்கூடும், பாவ அறிக்கை செய்து மன்னிப்பு கேள். அப்படி நீர் மன்னிப்பு கேட்டு ஆண்டவரிடத்திலிருந்து நீர் விடுதலையை நீர் பெறுவீரானால் அப்பொழுது உம்முடைய ஆயுசு காலம் பட்ட பகலை பார்க்கிலும் பிரகாசமாயிருக்கும். இருள் அடைந்த நீர் விடியற் காலத்தை போல் இருப்பீர். நமக்கும் அவசியமான நம்மை உணர்த்தி போதிப்பிக்கிற நல்ல வசனம் பிரியமானவர்களே. நம்முடைய வாழ்க்கையிலே கடந்த காலம் மிகவும் இருளான காலமாக இருந்திருக்கலாம். பலவிதமான கஷ்டங்கள், நோய் நொடிகள், கடன் பாரங்கள் நம்மை தொடர்ந்து பிடித்திருக்கலாம். எல்லாவற்றையும் நாம் இழந்திருக்கலாம். எல்லாம் நம்மை விட்டு அகண்டு போன சூழ்நிலையில் தவித்துக் கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, எனக்கும் உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருமானால் யோபுடைய சிநேகிதனாகிய அந்த நாகமத்தினாகிய சோப்பார் சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் கவனித்து பார்ப்பீர்களானால், நாம் நம்முடைய ஆண்டவரிடத்திலே பாவரிக்கை செய்து அவருடைய இரக்கத்திற்காக மன்றாடி மன்னிப்பு பெற்ற ஒரு வாழ்க்கையில் நாம் பிரவேசிப்போமானால், திரும்பவும் திரும்ப வாசிக்க கூடிய ஒரு வசனம், அப்பொழுது உம்முடைய ஆயுசு காலம் பட்ட பகலை பார்க்கிலும் பிரகாசமாயிருக்கும். இனி இருக்கக்கூடிய ஆயுசு காலம் பட்ட பகலை காட்டிலும் பிரகாசமாயிருக்கும். எவ்வளவு அருமையான வசனம். இருள் அடைந்த நீர் விடியற் காலத்தை போல். நானும் நீங்கள் அப்படி யோசித்து பார்ப்போம். அப்படி செய்திருந்தால், நடந்திருந்தால், இந்த அனுபவம் நமக்கு இருந்தால், ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு ஒரு மாற்றத்தை பெறும் பொழுது இருளடைந்து போன நம்முடைய வாழ்க்கையானது விடியற் காலத்து வெளுப்பை போல் இருக்கும் என்று நாம் வேதத்திலே நாம் தெளிவுபட வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அடுத்து நாம் வாசிப்போம் யோபனுடைய புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம்.
நீர் பார்க்க கூடாதபடிக்கு இருள் வந்தது, ஜலப்பிரவாகம் உம்மை மூடுகிறது.
நீர் பார்க்க கூடாதபடிக்கு
இருள் வந்தது,
நீர் பார்க்க கூடாதபடிக்கு இருள் வந்தது,
ஜலப்பிரவாகம் உம்மை மூடுகிறது.
ஜலப்பிரவாகம் உம்மை மூடுகிறது. நீர் பார்க்க கூடாதபடிக்கு உம்முடைய கண் குருடாயிற்று என்று அவர் சொல்லல. யோபனுடைய கண்கள் நன்றாக பார்க்கக்கூடிய கண்கள், நம்முடைய கண்களும் நன்றாக பார்க்கக்கூடிய வெளிச்சமான குறையில்லாத ஒரு கண்கள் வைத்துக் கொள்வோம். என வாசிக்கிறோம், நீர் பார்க்க கூடாதபடிக்கு உம்முடைய வாழ்க்கையில இருள் வந்தது. கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள்லாம் நீர் அறிந்து கொள்ள முடியாத அளவுல உங்க மேல இருள் இருக்குது. இப்ப நடந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில உங்க மேல இருள் இருக்கிறது. ஜலப்பிரவாகம் உம்மை மூடுகிறது.
தண்ணீரின் ஆழம் உம்மை மூடுகிறது. தண்ணீருக்குள்ளே மூழ்கின ஒரு அனுபவம் உங்களுக்கு எனக்கும் இருந்திருக்கும். அப்படி மூழ்கி பார்க்கும் பொழுது அந்த மேலே உள்ள வெளிச்சம் நம்முடைய கண்களுக்கு கீழே தெரியும். ஆனால் ஆழத்திற்கு செல்ல செல்ல அந்த வெளிச்சமானது குறையும். கூடுதல் ஆழத்திற்கு போய்விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே மேலே இருக்கிற வெளிச்சம் கீழே நமக்கு வராமல் ஒரு இருள் அங்கே வந்து மூடிவிடுகிறது. அப்படியே நாம் கீழே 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 போற ஒரு அனுபவம் இருந்திருக்குமானால் அந்த இருளை நாம் பார்த்திருப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே ஆழத்தின் மேல் இருள் இருந்தது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். தண்ணீரின் ஆழத்திற்கு ஆழத்திற்குள் இருள் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் அப்படித்தான் பிரியமானவர்களே. துன்பங்கள் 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 துயரங்கள் மேலும் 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 நம்முடைய வாழ்க்கையில நம்மை அழுத்தி அது நம்மை மிகுந்த ஆழத்திலே கொண்டு போகும் பொழுது என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி என்ன சம்பவிக்கிறது ஒன்றுமே நமக்கு தெரியாமல் போய் கூட விடக்கூடிய சூழ்நிலையை இந்த வசனம் காட்டுகிறது. நீர் பார்க்க கூடாதபடிக்கு இருள் வந்தது, ஜலப்பிரவாகம் உம்மை மூடுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தானா? யோபுடைய வாழ்க்கையில் அப்படி இருந்ததாக அவருடைய சிநேகிதர்கள் சொல்லுகிற வசனத்தை வாசிக்கிறது. இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், இருபத்தி நாலு பதினேழு.
விடியும் காலமும் அவர்களுக்கு மரண இருள் போல் இருக்கிறது. அப்படிப்பட்டவன் மரண இருளின் பயங்கரத்தோடு பழகி இருக்கிறான்.
விடியற் காலமும் அவர்களுக்கு மரண இருள் போல் இருக்கிறது, அப்படிப்பட்டவன் மரண இருளின் பயங்கரத்தோடு பழகி இருக்கிறான். விடியற் காலமும், இது யார் சொல்லுகிறார் என்று சொன்னால் அவருடைய சிநேகிதர் சொல்லவில்லை, அவர்கள் சிநேகிதர்கள் சொன்னதற்கு யோபு பிரதியுத்தரமாக சொன்னார் என்று இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் வாசிக்கலாம்.
யோபு பிரதியுத்தரமாக,
ஆ யோபு பிரதியுத்தரமாக தன்னுடைய சிநேகிதத்துல சொன்னதாக அப்படியே தொடர்ந்து இருபத்தி நாலு பதினேழுல வாசிக்கிறோம். துன்மார்க்கருக்கு துன்மார்க்கருக்கு விடியற்காலமும் அவர்களுக்கு மரண இருள் போல் இருக்கிறது. விடியற்காலமும் மரண இருள் போல இருக்கிறது. அப்படிப்பட்டவன் மரண இருளின் பயங்கரத்தோடு பழகி இருக்கிறான் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். துன்மார்க்கர்கள் மரண இருளின் அந்த பயங்கரத்தோடு கூட பழக்கமான வாழ்க்கைக்குள் இருக்கிறார்கள், பழகி இருக்கிறார்கள், பழகி இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம். மரண இருளோடு நாம் பழகுகிற ஒரு வாழ்க்கையில் இருக்கிறோம். துன்மார்க்கர் அப்படி இருக்கிறார்கள். இது எங்கே எதற்காக வாசிக்கிறோம் என்று சொன்னால், யோபுடைய சிநேகிதர்கள் மூன்று பேரும் ஒருவர் மாறி ஒருவராக திரும்பவும் திரும்பவுமாக யோபு மீது தவறில்லாதபடி அவருடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு இருள் இருளான வாழ்க்கை வருவதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லி தொடர்ந்து சொல்கிறார்கள். அப்பொழுதுதான் யோபு தன் வாயை திறந்து, துன்மார்க்கரை கவனியுங்கள், துன்மார்க்கரோடு என்னை ஒப்பிடாதிருங்கள், தவறான பாதையில் தவறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களோடு என்னை சமமாக எண்ணாதிருங்கள் என்று சொல்லி அவருடைய துன்மார்க்கத்தை குறித்து, அவருடைய பிள்ளையுடைய துன்மார்க்கத்தை குறித்து அநேக இடங்களில் அவர் பேசுகிறார். பேசி, நான் அப்படிப்பட்டவனா, என் மனைவி அப்படிப்பட்டவளா, என் வேலைக்கார வேலைக்காரர்கள் அப்படிப்பட்டவர்களா, என் பிள்ளைகள் அப்படிப்பட்டவர்களா? என் பிள்ளைகள் ஒருவேளை மனதிலே தவறானதை நினைத்து அவர்கள் பரிசுத்த குலைச்சலாகி இருப்பார்களோ என்றெல்லாம் எண்ணி அவர்களுக்கு நான் பலி செலுத்தக்கூடியவன், தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணக்கூடியவன். என் பிள்ளைகளை எவ்வளவு ஒழுக்கமாகவும் நீதியாகவும் நேர்மையாகவும் கர்த்தருக்கு பிரியமாக வளர்த்து வந்தேன். என்னுடைய மனைவி நான் எவ்வளவு உண்மை உத்தமமாய், என்னுடைய வேலைக்கார வேலைக்காரிகள் எவ்வளவு உண்மை உத்தமமாய் இருந்தோம் என்பது உங்கள் யாவருக்கும் தெரியும். துன்மார்க்கரோடு எங்களை ஒப்பிடாதிருங்கள். துன்மார்க்கர் மரண இருளோடு பழகி அப்படியே பழகி போனவர்களாக இருக்கிறார்கள். அவர்களோடு என்னை ஒப்பிடுகிறீர்கள் என்று வேதனையோடு சொன்னதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனபடினாலே என் ஆண்டவருக்கு, நம் ஆண்டவருக்கு பிரியமான நாம் வேதத்தின் வெளிச்சத்தை பெற வேண்டும் பிரியமானவர்களே. துன்மார்க்கர் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறதை நாம் அறிந்திருக்கிறோமே. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்க வேண்டாம், பாவியுடைய வழியில் நிற்க வேண்டாம், பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்கார வேண்டாம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கணும் பிரியமான. அந்த பிரியம் எனக்கு உங்களுக்கு வரணும். கர்த்தரிடத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஏன் தெரியுமா? அவன் ஒரு குறிப்பிடப்பட்ட காலம் வரும் பொழுது அவன் நீதிமானாய் மாறுவான் என்று அந்த சங்கீத புஸ்தகம் ஒன்று அந்த இடத்துல வாசித்து தெரிந்திருக்கிறோம். அவன் என்றைக்கு அவன் நீதிமானாய் மாறுகிறானோ அன்றைக்கு அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவனை குறித்து சங்கீதம் ஒன்று சொல்லுகிறது, அவன் நீர்க்காலின் ஓரத்தில் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பான். நீர்க்காலின் ஓரத்தில், ஒரு ஆற்று ஓரத்தில் நடப்பட்ட மரத்திற்கு யாரும் தண்ணீர் ஊற்ற தேவையில்லை. அது நீர்க்காலின் ஓரத்தில் நடப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நீர்க்காலின் ஓரத்தில் நடப்பட்ட அந்த மரம் அது உடனே அது வளர்ந்து, அது உடனே பூத்து, அது உடனே காய்த்து, அது உடனே அது கனியாய் தருமா என்று அதில் வாசிக்கிற பொழுது அப்படி அங்கே போடப்படவில்லை. அது தன் காலத்திலே தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போல் இருக்கும். அதுபோல தேவனுடைய வசனத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் அந்த வெளிச்சத்தில் அவன் நீதிமானாய் மாறும் பொழுது அவன் நிச்சயமாக இந்த மரத்தை போல் இருப்பான் என்று சங்கீத புஸ்தகம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து ஒன்று இரண்டு நாள் படித்து அதில் உள்ள வெளிச்சத்தை பார்த்து பார்த்து நடந்து நீதிமானாய் மாறிவிட முடியாது. அதற்கு ஒரு காலம். அப்படியானால் பிரியமானவர்களே, இரவும் பகலும் அதில் தியானமாய் இருப்பதற்கு நமக்கு விருப்பம் இருக்கிறதா? கர்த்தரிடத்தில் பிரியமாய் இருந்து அதை இரவும் பகலும் தியானிப்பதற்கு என்னுடைய வாழ்க்கையில் இடம் இருக்கிறதா? பிரியமானவர்களே, நாம் எதை செய்தாலும் வாய்க்க வேண்டும், அது சிறப்பாக இருக்க வேண்டும், அனைத்தும் அப்படியே நல்லதாக நடக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமே. அந்த விருப்பத்தை வேதத்தை வாசித்து தீரோ தினந்தோறும் தியானித்து நாம் நீதிமானாய் மாறுவதற்கான வாசல் வழி அதில் வெளிச்சம் இருக்கிறது என்று கண்டு அதிலே நடந்து நாம் நீதிமானாய் மாறி நாம் தேவனுடைய பிள்ளை என்ற ஒரு சாட்சியை நாம் விளங்க பண்ணத்தக்கதாக நாம் எந்த நல்ல காரியத்தை செய்தாலும் அந்த நல்ல காரியம் வாய்க்கும் என்ற இடத்திற்கு நாம் வர வேண்டும் பிரியமானவர்களே. ஆனபடினாலே அங்கொன்று இங்கொன்று கேட்டு வேதத்தை அதை தொடர்ந்து தியானித்து அந்த வெளிச்சத்தை பெறாமல் ஏனோ தானோ என்று வாழ்கிற வாழ்க்கையில் நாம் இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. எல்லாம் செய்வதற்கு நம்முடைய வாழ்க்கையில நேரம் இருக்கிறது. ஆனால் வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானம் செய்வதற்கு ஒவ்வொரு நாளிலும் நமக்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று நினைத்து பார்ப்போம். வாய்ப்பு இல்லை. கடன் பிரச்சனை, வியாதி பிரச்சனை, பிள்ளைகளை குறிச்ச பிரச்சனை, தன்னை குறிச்ச பிரச்சனை, எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து வேலையில் தன்னை நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதுதான் நம்மால் முடிகிறதே ஒழிய, இந்த சங்கீத புத்தகம் சொல்லுகிற அந்த வார்த்தையின்படி இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சத்தை கண்டுகொள்ளக்கூடிய அளவுக்கு தியானமாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை நம்மிடத்தில் இருக்கிறதா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் வாசித்து கடந்த முறை நான் உங்களுக்கு சுட்டி காண்பித்தேன். நீங்கள் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருங்கள் என்று சொல்லப்பட்ட வசனத்தை இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஐந்து முப்பத்தி ஒன்பதுல சொல்றாரு. வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள், அவைகளினால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
தேவன் நித்திய ஜீவன் உண்டு.
யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டுல உள்ளதை கடந்த முறையில நான் உங்களுக்கு சொன்னேன். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை எந்த அளவுக்கு அறி, சத்தியம்னா என்னதுன்னு முதல்ல நமக்கு தெரியுமா பிரியமானவர்களே? ஆனபடியினால் ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, நீங்கள் கொஞ்சம் குறைய உங்களுடைய கண்களை வேதத்துக்கு நேராக திருப்புங்கள். வேதம் தான் நமக்கு வெளிச்சம் தரும். அவருடைய வசனம் தான் நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை தரும். சத்தியம்தான் வெளிச்சம் பிரியமானவர்களே. ஆண்டவருடைய வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையில இந்த வருடம் என்ன சம்பவிக்க போகிறது, சம்பவித்துக் கொண்டிருக்கிறது, சம்பவிக்க போகிறது என்றால் நமக்கு வெளிச்சத்துல வெளிச்சம் காட்டும் பிரியமானவர்களே. பாடல்களை பாடுகிறோம், ஜப கூட்டங்களுக்கு போகிறோம், அங்கேயும் பாடல்களை பாடுகிறார்கள், அதிகமான இசைக்கருவிகளை மீட்டுகிறார்கள். அப்படியே நாம் வேதத்தை தியானித்து சத்தியத்தை நாம் கண்டுகொள்ள முடிகிறதா என்று யோசித்து பாருங்கள். சத்திய வெளிச்சம் நமக்குள் காணப்படுகிற வெளி நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறதா என்று பாருங்கள். நேரம் போக்குகிற இடத்தில், பொழுது போக்குகிற இடத்திற்கு நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்களா? சத்தியத்தை அறிகிற அறிவை பெறுகிற இடத்திற்கு போய் கொண்டிருக்கிறீர்களா? வேதத்தை தியானிக்கிற இடத்திற்கு, ஆராய்ந்து பார்க்கிற இடத்திற்கு போய் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் வேதத்தை ஆராய்ந்து வெளிச்சத்தில் வெளிச்சத்தை காண்கிறீர்களா? பாடல்கள் நானும் கூட பாடுவேன் பிரியமானவர்களே. மார்த்தாள் வீட்டில் இடம் கொடுத்தாள், மரித்த லாசரை மீண்டும் கண்டாள். மார்த்தாள் வீட்டில் இடம் கொடுத்தாள், மரித்த லாசரை மீண்டும் கண்டாள். கலங்கிடும் மனிதா வருவாயா, அருமையான பாடல். சகேயு வீட்டில் இடம் கொடுத்தார், சந்தோஷமாக வரவேற்றார். பாடல், அந்த பாடலை பாடும் பொழுது அந்த இசைக்கிறவர்கள் ரெடியா இருக்கிறாங்க. மிருதங்கம் வாசிக்கிறதும், தவில் வாசிக்கிறதும், கிட்டார் வாசிக்கிறதும், பேடு வாசிக்கிறதும், கீபோர்டு வாசிக்கிறதும், அப்படியே பாடலை பாடி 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 அந்த போதகர் சத்தியத்தை சொல்கிறாரா என்று பாருங்கள். அந்த பாடலை பாடி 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 நமக்கு சத்தியம் விளக்கி காண்பிக்கப்படுகிறதா என்று பாருங்கள். நாம் பாடி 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 சத்திய வெளிச்சத்தை காண்கிறோமா என்று பாரு. நேரம் போக்கு, நேர போக்கு, நேர போக்கு என்ற நிலையில் இருக்கிறதா என்று பாருங்கள். சத்தியம் பிரசங்கிக்கப்படுகிறதா பிரியமானவர்களே? சத்தியத்தை கேட்பதற்கு நமக்கு விருப்பம் உண்டா பிரியமானவர்களே? சத்தியத்தை பிரசங்கிக்கிறாரா அந்த போதகர் என்று நாம் கவனிக்கிறோமா பிரியமானவர்களே? சத்தியம் நமக்கு என்ன சொல்லுகிறது? ஆண்டுடைய சத்தியத்தை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒரு ஊழியத்திலே அந்த ஜனங்கள் பொழுதுபோக்குத்தான் விரும்புகிறார்களே ஒழிய, நீ ஆசீர்வாதமா இருப்பாய், உன்னை கர்த்தர் வாளாக்காமல் தலையாக்குவார் என்று சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனங்களை எதிர்பார்க்கிறார்கள் ஒழிய சத்தியத்தின் வெளிச்சத்தை காண்பதற்கு தங்களுடைய கண்களை மூடுகிறதா என்னுடைய வாழ்க்கையில நான் பார்க்கிறேன். வர வேண்டாம், என்னுடைய சர்ச்சுக்கு வர வேண்டாம். பிரியமானவர்களே, எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே வாசிப்பீர்களானால் எரேமியா சத்தியத்தை சொல்லி தன்னுடைய அனுபவ வாழ்க்கையில சத்தியத்தை சொல்லக்கூடாதவராக அவர் மாறி போகிற அங்கலாய்க்கிற ஒரு அனுபவத்தை எல்லாம் அங்கு வாசிக்க முடியும். ஆண்டவர் சொல்லுகிற சத்தியத்தை வெளியே சொல்லாமல் அடக்கி வைத்து அவருடைய எலும்புகள் எரிகிற விதமாக அவருடைய சரீரம் அவருக்கு மிகவும் அதை அடக்கி வைக்கிறதுனால பாரம் உள்ளதாக இருக்கிறதாக எல்லாம் அவர் சொன்னதாக நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் சொல்கிறார், எரேமியாவே சத்தியத்தை சொல்லு, எரேமியாவை நான் சொல்லுகிற சத்தியத்தை ஜனங்களுக்கு சொல்லு. எரேமியா சொல்லுகிறார், ஆண்டவரே அவர்கள் கேட்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். நான் சத்தியத்தை சொல்கிறதுனால என்னை சத்துருவாய் நினைக்கிறார்கள். நான் சத்தியத்தை சொல்லுகிறேன், நான் தாக்கப்படுகிறேன், ஒடுக்கப்படுகிறேன், நான் கஷ்டப்படுத்தப்படுகிறேன் என்று அவர் அங்கலாய்க்கிறார். தேவனோ சொல்லுகிறார், நீ சத்தியத்தை சொல்லு, நீ சத்தியத்தை சொல்லு. அங்கே வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, அவர்கள் கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி சத்தியத்தை சொல்லு, நேரத்தை போக்காத. பாட்டு பாடி அதை பாடி பாட்டு பாடுவது வேண்டாம் என்று சொல்லலை பிரியா. பாட்டு எனக்கு மிகவும் பிரியம். நானும் பாடல்களை எழுதியிருக்கிறேன், பாடி வெளியிட்டிருக்கிறேன். அப்படி இருக்கிற பொழுது பாட்டு எனக்கு மிகவும் பிரியம். பாடலை பாடி ஜப விண்ணப்பங்கள் அப்படி இப்படி என்று சொல்லி தீர்க்க தரிசனங்களை சொல்லி அப்படியே அள்ளி விடுறது பிரியமானவர்களே. நீ அப்படி இருப்ப இப்படி இருப்ப, அது நடக்குதான் பாருங்க. கடந்த வாரம் சொன்னது நடந்ததா, கடந்த வாரம் சொன்னது இந்த வாரம் நடந்ததா என்றெல்லாம் நீங்க அப்படி யோசிக்கணும். போன வருஷம் சொன்னது இந்த வருஷம் நமக்கு நடந்ததா என்றெல்லாம் நாம் கவனித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்படி போல இன்றைய நிலை, அன்றைக்கு ஆண்டவர் எரேமியா இடத்துல போ பேசின அதே நிலை இன்றைக்கு இருக்கிறதா என்று பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், எரேமியாவே நீ சத்தியத்தை அவர்களுக்கு சொல்லு, கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி சத்தியத்தை அவர்களுக்கு சொல்லு. அதுல விசேஷமான ஒரு கஷ்டமான ஒரு வார்த்தை பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், எரேமியாவை நான் சொல்லியே கேட்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்களே.
நீ சொல்லி கேட்பார்களோ? நான் சொல்லியே கேட்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள், நீ சொல்லி கேட்பார்களா? இந்த இடத்துல எனக்கே கஷ்டமா இருக்கு. எரேமியா இருக்கிற இடத்துல நான் இருந்தேனா, ஏசப்பா நீங்க சொல்லியே கேட்க மாட்டேன்னு சொல்றாங்க, அதுக்கப்புறம் நான் எதுக்கு சொல்லணும்? அப்படித்தான் நான் சொல்லியிருப்பேன். நான் சொல்லியே கேட்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்களே, நீ சொல்லி கேட்பார்களோ? அவர்கள் கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, சத்தியத்தை சொல்லு, உண்மையை சொல்லு. உண்மையின் வெளிச்சத்தில் தான் அவருடைய வாழ்க்கையில் விடியற்காலம் இருக்கிறது என்று சொல். விடியற்கால வெளுப்பை வாழ்க்கை மாறும் என்று சொல்லு என்று சொன்னதாக நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். சகையை குறித்து ஒரு பாட்டு பிரியமா, என்ன அருமையான பாட்டு. சகையுடன் இறங்கி வந்தான், சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டான், சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டிட்டு போனான், சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஆனா சகையனுடைய வாழ்க்கையில சத்தியத்தை நம்ம அறிந்திருக்கிறோமா? ஏசப்பா அந்த சத்திய வெளிச்சத்தை அந்த சகைக்கு கொடுத்தது நாம படிச்சிருக்கிறோமா, தெரிஞ்சிருக்கிறோமா, புரிஞ்சிருக்கிறோமா? பாட்டு பாடி ஏதோ ஒரு கதை, நடந்த சம்பவம் தான், வேதத்தில் உள்ள வரலாற்று சம்பவம் தான். அதை வாசித்து யோசித்து சத்தியத்தை தெரிந்திருக்கிறோமா பிரியமானவர்களே? சத்தியத்தை அறியும்படியாக தொடருவோம். கர்த்தர் என்னை உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.